நான் உங்கள் Thailand Tamilan. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Chatuchak weekend market. ஆக்சுவலாக அந்த மார்க்கெட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Bangkok சிட்டியில் தான் இருக்குது. Chatuchak weekend market முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் திறந்துருக்கும். அதாவது சாட்டர்டே சண்டே வாரத்தில் 2 நாட்கள் திறந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து டெய்லி சில கடைக்கெல்லாம் திறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாரத்தில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திறந்துருக்கும். இது வந்து இது இப்போ பேங்காக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா டூரிஸ்ட்டு, அதாவது அவங்களுக்கு டாப் 10 அந்த டூரிஸ்ட் பிளேஸில் இது ஒரு இடம் Chatuchak weekend market. இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லோக்கலில் உள்ள மக்கள் பர்ச்சேஸ் பண்ணுறத விட பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக ஃபாரினர்ஸு, அதாவது யார் டூரிஸ்ட் வராங்களோ அவங்க எல்லாம் வந்து இது மஸ்ட்டு விசிட் பண்ணுற இடம் இது. அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க Chatuchak weekend market. நீங்கள் இது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே தாய்லாந்தில் என்னென்ன ப்ராடக்ட், அதாவது கிராமத்தில் உள்ளதாக இருக்கட்டும், சிட்டியில் உள்ளதாக இருக்கட்டும், ஹோம்மேடு திங்ஸு அவ்வளோ பொருளும் வாங்கக்கூடிய ஒரே இடம் பேங்காக்கில் இந்த Chatuchak market only தான். நீங்கள் பார்க்குறது இந்த கூடை இதெல்லாம் நம்ம கிராமத்தில் இந்தியாவில் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வேறு நிறையா இங்கே பேங்காக்கில் எங்கேயும் பார்த்தது கிடையாது. வேறு மற்ற நாட்டுக்கெலாம் போயிருக்கேன், எங்கேயும் பார்த்ததில்ல. ஸோ இந்த மார்க்கெட்டில் இங்கே தான் பார்த்துருக்கேன் நான். இங்கே வந்து எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. இன்னொன்று சொல்லப்போனால் அந்த வுட்டில் செஞ்சுருக்கிற அந்த பிளேட்டாக இருக்கட்டும், ஸ்பூனாக இருக்கட்டும், எல்லாமே வச்சுருக்காங்க. அவங்க ப்ரைஸ் கோட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்க்கிங் பண்ணி கூட நீங்கள் ப்ரைஸை குறைச்சி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். போட்டுக்கிற ப்ரைஸில் தான் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ரெண்டாவது இது வந்து தாய் சில்க்ஸு. இது வந்து இங்கே தாய்லாந்து ட்ரெடிஷ்னலில் இதுவும் ஒன்று தாய் சில்க்ஸு. எல்லாம் இதுவும் ஹேண்ட்மேடு. இது பார்த்துருக்கிறது சிலை. இதெல்லாம் வந்து வுட்டில் பண்ணியிருக்கிற சிலைகள், கோப்பைகள். ரெண்டாவது இதெல்லாம் Thailand local product, medicine, handbag பாருங்கள். எல்லாம் கையாலே பின்னிருக்காங்க. எல்லாம் அந்த ஓலை, மூங்கில் அதே மாதிரி உள்ளது தான். ரெண்டாவது வந்து இது பாருங்கள், ட்ரெஸ்ஸு. இது இந்த மார்க்கெட் உள்ளார நீங்கள் ஒரு நாள் வந்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய ஏரியா, நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கூட நடந்தால் கூட இது எல்லா கடையும் நீங்கள் கவர் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு இது உள்ளே பார்த்தீங்கன்னா மோர் தென் 1000 கடை, 1000 ஷாப்ஸ் இருக்கும். இங்கே வந்து இந்த திங்ஸுன்னு மட்டும் கிடையாது, அனிமல்ஸ் இந்த மாதிரி பெட்டும் இருக்குது. அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேடு பர்ஸு.
லேடிஸு யூஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது, ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது எல்லாமே லோக்கல் ஹேண்ட்மேடு. அதுவும் இதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஷூக்கள், பெல்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி, செயின், இது மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த மார்க்கெட்டில் இதுதான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து பார்க்காத பொருள்லாம் கூட நீங்கள் இது உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ பொருளையும் பார்க்கலாம். சொல்லப்போனால் பேங்காக்கில் என்னென்ன, தாய்லாந்தில் என்ன இருக்குது, தாய்லாந்துடைய பாரம்பரியம், அவங்களுடைய குடிசை தொழில், ஹேண்ட்மேடு என்ன பண்ணுறாங்க எல்லாமே வந்து நீங்கள் இந்த வீக்கெண்டு Chatuchak weekend மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
अच्छी दिख रही है ऐसे कपड़े पहने तो।
இந்த மார்க்கெட்டு ரொம்ப தூரம் கிடையாது, பேங்காக் மெயின் சிட்டியில் இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்ஸி அவைலபிள் இருக்குது, ட்ரெயின் இருக்குது அவைலபிள் இருக்குது, பிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பஸ்ஸும் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள், இது ஹேண்ட்மேடு பில்லோ, இது Thai silk. Thai medicine, T shirt. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு. இதுவும் வந்து ஒரு ஹேண்ட்மேடு செப்பல்ஸு.
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அங்கே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மசாஜும் வச்சுருக்காங்க. Leg massage. உங்களுக்கு நடந்து நடந்து கால்லாம் வலிக்குதுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் 30 மினிட்ஸ் இருக்குது, 1 ஹவர் இருக்குது, 2 ஹவர் இருக்குது. நீங்கள் உட்காந்து ஃபுட் மசாஜ், லெக் மசாஜ் நீங்கள் பண்ணிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், இந்த குரோட்டன்ஸும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல கிடைக்காத பொருள்னு ஒன்றுமே சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து இந்த பக்கத்தில் வந்திருக்கோம், அந்த மார்க்கெட்டு பக்கத்தில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே இதெல்லாம் ஃபிஷ்ஷு தான். எல்லாம் ஃபிஷ்ஷு இந்த ரோட்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் வந்து 10 பாட்டிலேருந்து இருக்குது. பாக்கெட்டில் போட்டு தண்ணி ஊற்றி அதில் வந்து கலர் கலர் மீனுங்களை விட்டும் வச்சுருக்காங்க. மீன் தொட்டிகள், மீனுக்குள்ள ஃபுட்டு எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பெருசு பெருசாக மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. தண்ணியை ஊற்றி அதில் மீன்களை உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பறவைகள், கோழி குஞ்சு, வாத்து குஞ்சு, பச்சைக்கிளி, எல்லா விதமான பறவைகளும் இது இந்த கடையில் இருக்குது. பாருங்கள், பச்சைக்கிளி, பஞ்ச வர்ணக்கிளி இருக்குது. எல்லாம் எலி, முயல் குட்டி. இது என்னது? ஆமை, ஆமை குட்டி, ஆமை குஞ்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இதான் Chatuchak பார்க். நீங்கள் பார்க்குறது Chatuchak பார்க். நீங்கள் உள்ள பார்க்லேயும் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தை விளாட்றதுக்குலாம் இடம் இருக்குது. இங்கே பாருங்கள், கிளி, எவ்வளோ பெரிய கிளி. இவ்வளோ பெரிய கிளியில நான் ஜூவில் கூட பார்த்ததில்ல. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கோழி, வீட்டில் வளர்க்குற கோழிகள் இதெல்லாம்.
எல்லாமே பெட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. நாய் கூட விற்கிறாங்க பார்த்தா நாய், பூனை, வேறு என்ன பேர்ட்ஸில் எல்லா விதமான பேர்ட்ஸுகள், ஆமைகள். இது ஒரு பெரிய கோழி, 2 கோழி உள்ளே இருந்துச்சு. இது என்ன கோழின்னு எனக்கு தெரியல. அதில் இன்னொரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்ட் மாதிரி வரைஞ்சி நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து கையாலேயே வரைஞ்சது எல்லாமே. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து குறிப்பாக சொல்லப்போனால் சில நாளுக்கு முன்னாடி தாய்லாந்தில் நிலநடுக்கம் வந்துச்சு. அந்த நிலநடுக்கத்தில் ஒரு பில்டிங் ஒன்று இடிஞ்சு விழுந்துச்சு. அந்த பில்டிங்கோட பாக்கி இருக்கிற பார்ட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சோகமாக இருந்துச்சு. ஏன்னா பல தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு இருந்தவங்கலாம் அதில் இறந்து போனதாக சொல்கிறாங்க. தாய்லாந்து நிலநடுக்கத்தில் இது ஒரு முக்கியமான இது. ஓகே, thanks for வாட்சிங். Bye bye.